Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது பிரத்யேகமான நமது ராசி பலன்கள்ல நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம் எப்படி சிறக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எப்பொழுதும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையிறதுக்கு கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சித்தர்கள் வாக்கின்படி அந்த விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இது ரெண்டாவது விஷயம். ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் மன உறுதியை காட்டுங்க. இதை பற்றின விஷயத்த நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினாறாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாள்க. மேலும் ஏகாதசி திருநாள். ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாளை வழிபடலாம்.
துளசி இலையை சாத்தி நீங்கள் வழிபடுவது இன்னும் சிறப்பான ஒன்றுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல லாபஸ்தானாதிபதி உச்சமடைந்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் ஏழாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் பாக்கியாதிபதி புதனுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். இதனால புதாதித்ய யோகம் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் ரொம்ப காலமா இருக்கக்கூடிய டென்ஷன்ல இருந்து நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்குங்க. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு நீங்க ஏதாவது பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருந்தால் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏற்படுங்க. எனவே இன்றைய தினம் சிறப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா பயணங்களை தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை முறையை நிரந்தரமாக மாற்றியமைக்க நல்ல ஒரு தருணங்கள் அமையும் நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு நீங்க டென்ஷன்ல இருந்து மிகச் சுலபமாக விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை வந்து வேற லெவல்ல தரமா உயரக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால மகிழ்ச்சிகளுக்கு குறைவே இருக்காது. இன்றைய தினம் சமூகத்துல உங்களுக்கு அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாம் நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பொறுமையை கடைபிடித்தே ஆக வேண்டும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் முழுமையாக அதன் சாரத்தை பருக விரும்பினால் கண்டிப்பாக மூன்றாம் நபர் பேச்சை கேட்டுட்டு உங்க காதலரை நீங்கள் எந்த விதமான சந்தேகப்படுத்தி வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது நண்பர்களே. மேலும் எந்த விதமான தவறான கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இன்னைக்கு காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் துறையில சின்ன சின்ன இடைஞ்சல்கள் காரணமாக உங்களது வேலை நேரம், விலை மதிப்பற்ற நேரம் பாதிக்கப்படலாம். எனவே நேர மேலாண்மையுடன் செயல்படுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. உங்களது கூட பிறந்த சகோதர சகோதரிகளுடைய விருப்பங்களை நீங்கள் அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்துல உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்பொழுது நீங்கும். உங்கள் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் பொறுமையை நீங்கள் கடைபிடித்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயரும். இன்றைய தினம் உங்களுக்கு விவசாய வேளாண்மை சார்ந்த தொழில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். இன்றைய தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன மன வேற்றுமைகள் ஏற்பட்டாலும் அதை நீங்கிவிடும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் நீங்கள் திறமையாக அதை சமாளித்து விடுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது இளைய சகோதரருடன் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களது சகோதர சகோதரர் உறவு வந்து அதிகமாக மேம்படக்கூடிய ஒரு யோ யோகமான சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்களுடைய சேவிங்ஸ் இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் வருத்தங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அலுவலக பணிகளில் இன்றைய தினம் நீங்கள் மிகச் சுலபமாக உங்களது காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. பொறுமையாக செயல்பட்டால் போதும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அமையும். இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்க துறையில அதிக ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலில் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையுங்க. ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. அலுவலகம் சம்பந்தமான பயணங்கள் உங்களுக்கு சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். காரிய வெற்றிகள் பெற பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இலக்கியம் சார்ந்த எழுத்து சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு ஆர்வம் நிறைந்த நாளாக அமையப்படுதுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் குறையும். குழந்தைகள் மூலமாக நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பொறுமை கண்டிப்பாக உங்களுக்கு தேவைங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கூட பிறந்த சகோதர சகோதரிகளிடம் நீங்கள் எங்கேயாவது வெளியில போகலாம். உங்களோட சகோதர சகோதரிகளின் விருப்பங்களை அறிந்து நீங்கள் நிறைவேற்ற வைத்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய உறவு மேம்படுத்த செயல்படி செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எப்படியெல்லாம் உங்களது உறவுகளை மேம்படுத்தலாமோ, சகோதர சகோதர உறவு உறவுகளை மேம்படுத்தலாமோ அதெல்லாமே இன்னைக்கு நீங்க செய்வீங்க. விவசாயத்துல நீங்க நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொறுமையை கடைபிடித்தால் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.